நல்ல காய் காய்ச்சிருக்குது. இப்போ நல்ல மழை பெஞ்சதானே, அப்போ கிணறு ஃபுல்லாக ஆயிட்டுது. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களோட தோட்ட காணிக்கு தான் வந்திருக்கிறோம். என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வேற பனங்கிழங்கு வாங்கிட்டு வந்தாங்க. அதை வச்சு நாங்கள் இன்றைக்கு அருமையாக பனங்கிழங்கா சுட்டு தான் சாப்பிட போகிறோம். இந்த பனங்கிழங்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அவிச்சு தான் சாப்பிட்டுருப்பீங்க. ஆனால் நாங்கள் இங்கே சுட போகிறோம். இதில் ஒரு வித்தியாசமான டேஸ்ட் ஒன்று வரும். இந்த தோல் எல்லாம் அப்படி அவிஞ்சு அதுக்குள்ளே இருக்கிற அந்த தண்ணி பதத்துலேயே நல்ல வடிவாக சுடுபட்டு வர நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அப்படியே காணொலிக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா எங்களோட தோட்ட கிணறு. இப்போ நல்ல மழை பெஞ்சதானே, அப்போ கிணறு ஃபுல்லாக ஆகிட்டுது. இனி வெயில் நேரத்தில் இதுக்கு வந்து நாங்கள் மோட்டரை போட்டு தான் தண்ணியை எடுத்து நாங்கள் பயிர்களுக்கு விடணும். நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பனங்கிழங்கு சுடுறதுக்கு சின்ன சின்ன விறகுகள் இதுக்கு பொறுக்கி எடுத்து தான் இன்றைக்கு சுட போகிறோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த காணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேசி நட்டுருக்குறோம். நிறைய தேசியும் தேக்கும் தான் நிற்குது. வேலிக்கு ஃபுல்லாக தேக்கு நட்டுருக்குறோம். உள்ளுக்குள்ளே தேசி நட்டுருக்கோம். ஏன்னு பார்த்தா யானை வரும். அப்போ தேசி நட்டால் யானை வரான்னு சொன்னால் அதுக்காக நாங்கள் தேசி நட்டுருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தேசி மழைக்கு சரியாக காயோட ஃப்ரெண்டு இங்கே எவ்வளோ காய் இருக்குண்டு. காயின் வெயிட்டுக்கு தான் அப்படி சரிஞ்சு விழுந்துருக்குது. மற்ற நிலாம மூரடா கண்டு விழுந்துட்டுது. நல்ல காய் காய்ச்சிருக்குது. இந்த தேக்க மரத்தை பார்த்தோன்னா எனக்கு நினைவு வருது. இந்த குருத்தா பிடுங்கி சின்ன பிள்ளைகளெல்லாம் அந்த மருதாணி போடுற மாதிரி கையில் தேய்ச்சா நல்ல சிவப்பாக வரும். எப்படி சிவப்பாக இருக்குதுண்டு. இப்போ மழை காலம் தானே, இப்போ நெருப்பு மூட்டுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் நாங்கள் கீழே இலையே போட்டுட்டு அந்த தண்ணி ஈரம் ஊறாமல் அதுக்கு மேலே விறகு வச்சு மூட்டுறோம் நெருப்பை. இப்போ நாங்கள் ஒரு மாதிரி நெருப்பை மூட்டிட்டோம். இந்த சின்ன சின்ன சுள்ளி விறகுகள் எல்லாம் முறித்து வச்சு. அதனால் இவங்களை விறகு காணாது போல் கிடக்குது. எரிச்சு போட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் பெரிய விறகுகளாக பொறுக்கி வச்சு விடுவோம். பல நேர போராட்டத்துக்கு பிறகு இப்போ தான் சாதுவாக நெருப்பு மூழ்கிற மாதிரி கிடக்குது. இந்த பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வெக்கையில் காஞ்சி சத்தம் வருது. அந்த தண்ணி இப்போ மழை பெஞ்சதானே, நல்ல மழை, அதில் பிறகெல்லாம் நனைஞ்சிட்டுது. காஞ்சி இந்த வெயிலாக காஞ்ச மாதிரி இருக்குது. மற்ற நான் இப்போ ஒழுதிருக்க நெருப்புலையும் நார்மலாக காஞ்சி சத்தம் போட்டு கொண்டு காஞ்சி செண்டா அதுக்கு பிறகு நல்லா எரியும். இப்போ நாங்கள் பனங்கிழங்கு எல்லாத்தையும் இந்த நெருப்புக்கு மேலே அடுக்குவோம்.
இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விறகுகளை ஆக எரிக்கக்கூடாது. நல்லா எரிச்சா கிழங்கு எரிஞ்சு போடும். அப்போ நாங்கள் ஹீட்டிலே இதை நாங்கள் சுட்டு எடுக்கணும் இந்த பனங்கிழங்கு. பாருங்க எப்படி சுடுபடுதுன்னு. அந்த பனங்கிழங்குலேருந்து தண்ணி வருகுது அப்படியே. இப்படி பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்குள்ளேயும் இருந்து சுட்டு சாப்பிட்றது ஒரு தனி சந்தோஷம்தான். நிறைய ஆட்களை வந்து சுட்டு சாப்பிடணும், அதுதான் நல்லா இருக்கும். இந்த பனங்கிழங்குன்ற டேஸ்ட்டையும் விட அந்த சந்தோஷம் இருக்குது நிறைய. எங்களுக்கு மழையும் வந்துட்டு அப்போ நான் கஷ்டப்பட்டு தானே இதெல்லாம் கொளுத்தினாலும் அப்போ தேக்கம் வெளியால் மூடி வச்சிருக்கிறோம் மழை துணி படாமல். வெக்கை மடிக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சுடுபட்டது நாங்கள் எடுத்து தேக்கம் வெளியில் வைப்போம். இது நல்லா அரிஞ்சிட்டு போகிற அளவுக்கு என்ன ஒரு தடிக்குச்சி எடுத்தால் தான் எடுக்கலாம். பெரிய போது போல் நடக்குது. இந்த மேல் தோல் பார்த்தீங்கன்னா அந்த எரிஞ்ச மாதிரி இருக்குமா, ஆனால் உள்ளுக்குள்ளே எரிஞ்சிருக்காது. உள்ளுக்கு நல்ல வடிவாக சுடுபட்டு வந்துருக்கு. பார்த்தீங்கன்னா இதை உரிச்சு எடுப்போம். இந்த தோலை இதை உரிச்சு எடுத்து தான் சாப்பிட்றது. பாருங்க நல்ல வடிவாக சுடுபட்டு வந்துட்டு பாருங்க என்ன கலரில் வந்துருக்கு. இந்த கலருக்கு வேற ஒன்று நல்ல வடிவாக சுடுவது. அப்போ நாங்கள் இப்படி 4 பனங்கிழங்க தான் சுட்டு எடுத்த நாங்கள். இதை சாப்பிட்டு பார்ப்போம் இப்போ எப்படி இருக்காண்டு. கையிலேருந்து வழுக்கி விழுகுது. எப்படி ரெண்டாக பிரித்து போட்டு சாப்பிடுவோம். இங்கே பாருங்க ஆவி பறக்குது. நல்லா சுடுபட்டு வந்துருக்கு உள்ளுக்குள்ளே. அப்படி உடாச்சு இப்போ கையெல்லாம் கறியாக கிடக்குது இந்த பனங்கிழங்கு உரிச்சு. இந்த அவிச்சு சாப்பிட்றத விட நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது இந்த கிழங்கு. நல்ல வடிவாக சுடுபட்டு வந்துருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே மாதிரி பனங்கிழங்கு வாங்கி சுட்டு சாப்பிட்டு பாருங்க. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.